எல்லோருக்கும் வணக்கம்ப்பா. நெல்லிக்காய் ரசம் இதுக்கு தேவையான பாசிப்பருப்பு, நறுக்கின ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய நெல்லிக்காய், கீறின பச்சை மிளகா, கொஞ்சம் தண்ணி சேர்த்து ரசத்துக்கு தேவையான தண்ணியை இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
பருப்பு தண்ணி வந்து ரசத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும்.
இந்த தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து பருப்பு, தக்காளி, நெல்லிக்காய் எல்லாம் நல்லா குழைவாக வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துட்டு வெந்ததும் தக்காளியை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நசுக்கி விடுங்க. நல்லா குழைவாக இருக்கணும்ல, அந்த ஃபுல்லாக அந்த ஜூஸ் ஃபுல்லாக அந்த பருப்பு சா ரசத்தோடு இறங்கணும். அதுக்காக நல்லா எவ்வளோ தூரம் மசிக்க முடியுமோ மசிச்சு விடுங்க. நெல்லிக்காவை எதுவும் பண்ண வேண்டாம், நெல்லிக்காய் முழுசாகவே இருக்கட்டும். நல்லா கிளறி மட்டும் விட்டுட்டு கொஞ்சம் கிளறி விடும்போதே பருப்பும் நல்லா குழைவாக வந்ததுனால இன்னும் கொஞ்சம் கரைஞ்சிரும். பருப்பு தண்ணியை சேர்த்து நமக்கு இந்த ஸ்டேஜில் புளி புளி கரைச்சி வச்சிடணும். ஒரே எலுமிச்சம்பழம் அளவுக்கு கரைச்சா போதும். ஏன்னா தக்காளியும் புளிப்பாக இருக்கும், நெல்லிக்காயோட புளிப்பும் சேரும். அதனால் கொஞ்சமாக கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும். புளி சேர்த்ததுக்கப்புறம் ரசத்துக்கு தேவையான தண்ணியையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து அதில் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழையையும் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு ரசத்துக்கு தேவையான ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு வெந்தயம், உளுந்தம்பருப்பு, கடுகு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா நாலு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கருகட்டும் வரமிளகா. அப்புறம் நாலு வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காயம், ரசத்துக்கு தேவையான தாராளமாகவே பெருங்காயத்தை விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்க மிளகு, ஜீரகம், பூண்டு இதை சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை லைட்டாக கிளறி விடுங்க.
ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம கலந்து வச்சுருக்கிற புளிக்கரைசலை சேர்த்து மூடி போட்டுருங்க. மூடி போட்டு கொஞ்சம் நேரம் சிம்மிலே வச்சிடலாம். ஓரளவுக்கு நுர பொங்கி வந்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான நெல்லிக்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க.